நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ் பாடம் பிளஸ் வரலாறு பாடம், இந்த இரண்டு பாட பிரிவிற்குமே நம்ம என்ன செய்றோம், பயிற்சி வகுப்பு, study material, question bank, online test batch. So இதை நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். முதல்ல தமிழ் பாடத்தை எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினாறு தொகுதிகளை உள்ளடக்கிய புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில நம்ம நினைச்சிரோம் ஸ்டடி மெட்டீரியல். இந்த மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நூற்றி ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ். சோ அந்த டெஸ்ட் பேஜை தொடர்ந்து உங்களுக்கு பயிற்சி வகுப்பு, அந்த பயிற்சி வகுப்பை தொடர்ந்து உங்களுக்கு அந்த பயிற்சி வகுப்புல இருந்து தேர்வு. சோ இது நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய பகுதி. இதே பேட்டர்ன் தான் ஹிஸ்டரி பாடப்பிரிவு இருக்கும். ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பனிரெண்டு தொகுதிகளாக ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துரும். அதுல இருந்து நூற்றி ஐம்பது தேர்வுக்கான டெஸ்ட் பேஜ். ஸோ இது நார்மலா ரெண்டு பாடத்துக்கு நம்ம கொடுக்க போகக்கூடியது. இது போக எக்கனாமிக்ஸுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட வினா விடைகளும் ஸ்டடி மெட்டீரியலும் எக்கனாமிக்ஸுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில் ஆசிரியர்கள் முதல் தமிழ் பாடத்தை எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி நீங்க நினைச்சிருங்க, அந்த மெட்டீரியலை படிச்சுட்டு அதுல இருந்து நூற்றி ஐம்பது தேர்வுகளுக்கு நீங்க தயாராகி போயிட்டு இருக்கீங்க, தேர்வு எழுதி கொண்டிருக்கீங்க. இந்த சூழ்நிலையில் நூற்றி ஐம்பது தேர்வுகள்ங்கிற கான்செப்ட்ல உங்களுக்கு இது வரைக்கும் பன்னிரெண்டு தேர்வுகளை நம்ம முடிச்சிருக்கிறோம். சோ தேர்வுக்கு நீங்க அந்த புக்கை படிச்சு கொண்டு போயிட்டு இருக்கீங்க. அது போக இன்னும் சில மூல புத்தகங்களை பேஸ் பண்ணி நம்ம என்ன செய்யறோம், பயிற்சி வகுப்பு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த பயிற்சி வகுப்புல இருந்து ஒன்லைன் தேர்வு உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்திருந்தோம். சோ அந்த ஒன்லைன் தேர்வுக்கான ஷெட்யூல் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். சோ பிப்ரவரியில இருந்து உங்களுக்கு அந்த ஒன்லைன் தேர்வு கொடுப்பதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி, அப்ப புத்தகத்தை வாங்குறீங்க, அதுல இருந்து படிச்சுட்டு தேர்வு எழுதுறீங்க, அடுத்து நம்ம கிளாஸ் கொடுக்குறோம், அதை ஃபாலோ பண்ணிட்டு அதுல இருந்து தேர்வு. சோ இது காமனா போயிட்டு இருக்க பட்சத்துல எல்லோருமே பயன்பெற வேண்டும் என்பதற்காக ஐம்பதாயிரம் வினா விடைகளானது தயார் பண்ணி அதனுடைய பிடிஎஃப் டெஸ்ட் குரூப்புக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஒன் பை ஒன்னா ஐம்பதாயிரம் வினா விடைகள், கிட்டத்தட்ட பனிரெண்டு தொகுதிகள். இது போக நான்கு ஆப்ஷனோட முப்பதாயிரம் வினா விடைகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். சோ இந்த முப்பதாயிரம் வினா விடைகளையும் டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு குறிப்பிட்ட கால இடைவெளியில இதெல்லாம் நீங்க படிக்கணும்னு சொல்லி உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். அதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி இருக்கோம். அதுல முதற்கட்டமாக ஏற்கனவே நம்ம தெரிவிச்சிருந்த பகுதி தான் டிசம்பர் அதே மாதிரி ஜனவரி இந்த ரெண்டு மாதத்திற்கும் நீங்க ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் அதே மாதிரி இலக்கிய வரலாற படிச்சிருக்கணும். அதுல எந்த புத்தகத்தை நீங்க படிச்சிருக்கணும்ங்கிறதையும் நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், ஷெடியூல் கொடுத்துருக்கோம். அடுத்து பிப்ரவரியில இலக்கிய வரலாறு எது படிக்கணும், மார்ச்ல என்ன, ஏப்ரல் என்ன, மே, இந்த மேயோட உங்களுக்கு இலக்கிய வரலாறு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டை நம்ம என்ன செய்ய போறோம், முடிக்க போறோம். அதற்கான பிடிஎஃப் உங்களுக்கு ஒன்லைன் ஆல்ரெடி நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அப்ப மூல புத்தகத்தின் அடிப்படையில் ஸ்டடி மெட்டீரியல் அது ஒரு லைன்ல போயிட்டு இருக்கு. அது போக பயிற்சி வகுப்பு ஒரு லைன்ல போயிட்டு இருக்கு. நீங்க அடுத்து விடுபட்டு இருக்கக்கூடிய பகுதி நான் உங்களுக்கு பள்ளி பாட புத்தகம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய வரலாறு. இந்த பள்ளி பாட புத்தகத்தை இலக்கிய வரலாறை இணைத்து ஜனவரி இறுதியில உங்களுக்கு கொஸ்டின் பேங்க் கொடுப்போம் சொல்லி அறிவிப்பு கொடுத்திருந்தோம். அதன் அடிப்படையில ஆறாயிரத்தி ஐநூறு வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இது தமிழ் பாடத்திற்கு. ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம உங்களுக்கு ஆறுல இருந்து எட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகம் நீங்க பிப்ரவரியில அதே மாதிரி பிப்ரவரி வரைக்கும் நீங்க படிக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதற்கான மெட்டீரியலை நம்ம கொடுத்துருக்கோம், ஆன்லைன் கொடுத்துருக்கிறோம். இப்ப ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்புக்கான கொஸ்டின் பேங்க் ஒவ்வொரு பாடம் வாரியாக கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட வினாக்களானது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். அதனுடைய பிடிஎஃப் தயாராகிருக்கு. சோ அதுதான் இன்றைய தகவல். இந்த தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பள்ளி பாட புத்தகம் ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் நீங்க படிக்க வேண்டிய தகவல்கள் என்னென்ன தகவல்களை நீங்க படிக்கணும், சோ அதை ஃபுல்லாமே இங்க நான் என்ன செஞ்சிருக்கேன் உங்களுக்கு தொகுத்து கொடுத்துட்டு, அது போக இலக்கிய வரலாறு புத்தகத்தினுடைய ஒரு நான்காயிரத்தி ஐநூறு வினா விடைகள், அதே மாதிரி eleventh and twelfth ethics sorry eleventh and டுவெல்த்தோட சிறப்பு தமிழ், இதுதான் உங்களுக்கு அடுத்து கொடுக்க வேண்டிய பகுதி. இதுல பள்ளி பாட புத்தகத்தினுடைய தகவல்கள் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வினா விடைகள். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சிடறோம் இந்த மாதம் ஜனவரி எட்டுல உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பிப்ரவரி எட்டுல சிறப்பு தமிழினுடைய இரண்டாயிரம் வினா விடைகள், சிறப்பு தமிழ்ல ஒன்லைன் பிளஸ் நான்கு ஆப்ஷனோட உங்களுக்கு இரண்டாயிரம் வினா விடைகள் பிப்ரவரி எண்டுல உங்களுக்கு கொடுத்துரும். மார்ச் எண்டுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கிய வரலாறினுடைய நான்காயிரத்தி ஐநூறு வினா விடைகள் உங்களுக்கு நம்ம கொடுத்துரும். சோ கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு வினா விடைகள் உங்க கையில கிடைச்சிடும். இது போக இலக்கணத்திற்கு என்று பத்தாயிரம் வினா விடைகள். ஏன்னா நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பகுதி, மிக மிகப்பெரிய ஒரு இடர்பாடு சொல்லி நம்ம எடுத்துக்கிறக்கூடிய பகுதினா இலக்கணம். இந்த இலக்கணத்திற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இலக்கணத்திற்கு மட்டும் ஒரு பத்தாயிரம் வினா விடைகள் உருவாக்கி இருக்கிறோம். இந்த பத்தாயிரம் வினா விடைகளாம் அடுத்து உங்களுக்கு பயிற்சியாக கொடுத்து நம்ம ப்ரொவைட் பண்ண போறோம். அப்ப பள்ளி பாட புத்தகம் இலக்கிய வரலாறுல ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு, இலக்கணத்துல ஒரு பத்தாயிரம், அப்போ பதினேழாயிரத்தி ஐநூறு.
இது போக மீதி இருக்கக்கூடிய பனிரெண்டாயிரத்தி ஐநூறு என்பதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு முப்பதாயிரம் கொஸ்டினுக்கு மீதி இருக்கக்கூடிய டாபிக்கு நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். ஆக மொத்தத்துல மே எட்டுக்குள்ள உங்களுக்கு தமிழ் பாடத்திற்கான அனைத்து கொஸ்டின் பேங்க் ஒன்லைன் கிடைச்சிரும். நீங்க ஒன் பை ஒன்னா அதை படிச்சு ரிவிஷன் பண்றீங்க. இந்த தேர்வை விட்டா வேற தேர்வு இல்லைங்கிற கான்செப்ட்ல நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த பகுதியை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது தமிழுக்கு. ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்ப நினைச்சிரோம் சிக்ஸ்த் டு செவன்த் கொடுத்துருக்கோம். பிப்ரவரியில எயித்து, மார்ச்ல நைன்த்து. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய கொஸ்டின் பேங்க் மே எண்டுக்குள்ள உங்களுக்கு ஸ்கூல் புக்கு எத்திக்ஸோட கண்டென்ட் உங்களுக்கு முடிஞ்சிடும். இந்த கான்செப்ட்ல நம்ம உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். கொடுத்துருக்கக்கூடிய ஒன்லைனை நீங்க படிங்க, இதை விட்டா வேற வழி கிடையாதுன்னு சொல்லி இறுதி வாய்ப்பாக ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. அதுல இந்த ஜனவரி மாசத்துல நம்ம கொடுக்கக்கூடிய தமிழுக்கான கொஸ்டின் பேங்க் வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட ஐநூற்றி ஒன்பது பக்கங்களை உள்ளடக்கியது. இரண்டாயிரம் வினாவிடைகள் எல்லாமே தரமான டிஆர்பி ஸ்டாண்டர்ட்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணிருக்கோம். இது போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். சிக்ஸ்த்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது question, seventh, eighth, ninth, tenth, general Tamil. So இந்த கான்செப்ட்ல உங்களுக்கு ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட்னு ஒரு ரெண்டாயிரம் கொஸ்டின் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அது போக உங்களுக்கு லெவன்த் அண்ட் டுவெல்த்து, அதுக்கடுத்து எத்திக்ஸுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பிப்ரவரி மாதம், இலக்கிய வரலாறுக்கு மார்ச் மாதம். இதை கான்செப்ட் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். ஸோ கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம் கொடுத்து அதற்கான ஆன்சர் இறுதி பக்கத்துல உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது உங்களுக்கான வினாவிடை பகுதி. குறிப்பாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு இதை பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு அனைத்து தகவல்களையுமே இங்க நம்ம என்ன செஞ்சிட்டோம், தொகுத்துட்டோம். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு இருபத்தி ஐந்தாம் தேதி வரையில உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்க இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ அதே மாதிரி ஹிஸ்டரிக்கும் நம்ம கொடுத்துருவோம். ஸோ டெஸ்ட் பேஜ் அதே மாதிரி ப்ராக்டிஸ் தேவையுள்ள ஆசிரியர்கள் உடனடியாக சுபிக்குழுவை பயன்படுத்திக்கோங்க. இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை எட்டும் வரை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே சுபிக்குழுவோடு இணைந்து அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.